ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு யூனிட் 1ல் மொழி வரலாறுலேருந்து தமிழ் வரிவடிவ வரலாறைத்தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். புதிய பாடத்திட்டத்தின்படி இன்னையிலேருந்து தினமும் என்ன செய்யப்படும், வீடியோ கிளாஸஸ் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குறைந்த கட்டணத்தில் நம்ம saharavai thaandatha ottagam சேனலில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். விரைவிலே வரக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காமல் சீக்கிரம் வந்து சேருங்க. 1500 ரூபா கட்டணத்தில் ஆன்லைன் கிளாஸு, PDF, அதே மாதிரி ஆன்லைன் தேர்வு உங்களுக்கு என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எழுத்து வடிவம் பெற்ற மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். எழுத்து வடிவம் பெற்ற மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். முதல்ல மலையாளத்துலேயும் பின்னாடி கன்னடத்துலேயும் எழுதப்பட்டது தான் துளு. முதல்ல மலையாளத்துலேயும் பின்னாடி கன்னடத்துலேயும் எழுதப்பட்டது தான் துளு. கூயி மொழி ஒரிய எழுத்தில் எழுதப்படுவது. கூயி மொழி ஒரிய எழுத்தில் எழுதப்படுவது. எழுத்துருவம் பெற்ற மொழிகள் நாகரிகம் பெற்ற மொழிகளைத்தான் எழுத்துருவம் பெற்ற மொழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகரிகம் பெற்ற மொழிகளைத்தான் எழுத்துருவம் பெற்ற மொழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. திராவிட மொழிகளிலேயே பழமையான எழுத்துருவங்களை காண முடிவது தமிழில் தான். திராவிட மொழிகளிலேயே பழமையான எழுத்துருவங்களை காண முடிவது தமிழில் தான். கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தது தெலுங்கு மொழியினுடைய எழுத்துருவம். கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தது தெலுங்கு மொழியினுடைய எழுத்துருவம். கிபி 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டை சார்ந்தது கன்னட மொழியினுடைய எழுத்துருவம். கிபி 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டை சார்ந்தது கன்னட மொழியின் எழுத்துருவம். பழமையான எழுத்துருவை கொண்டு உலக நாகரிகத்திற்கு அடிகோலியது கிரேக்க மொழி. பழமையான எழுத்துருவை கொண்டு உலக நாகரிகத்திற்கு அடிகோலியது கிரேக்க மொழி. உலக எழுத்து முறைகளில் தனி சிறப்பு கொண்டது எது தெரியுமா? அது கிரேக்க எழுத்து முறை. உலக எழுத்து முறைகளில் தனி சிறப்பு கொண்டது கிரேக்க எழுத்து முறை. மேற்கத்திர எழுத்து முறைக்கு அடிகோலியது கிரேக்க மொழி. மேற்கத்திர எழுத்து முறைக்கு அடிகோலியது கிரேக்க மொழி. பினீசிய முறையிலிருந்து உருவானது தான் மேற்கத்திர எழுத்து முறை. பினீசிய முறையிலிருந்து உருவானது தான் மேற்கத்திர எழுத்து முறை. எழுத்து முறையினை மூன்று பிரிவுகளாக நம்ம என்ன செய்யலாம், பிரிக்கலாம். 1 பட எழுத்து முறை, 2 எண்ண எழுத்து முறை, 3 ஒலி எழுத்து முறை. எழுத்து முறையினை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். 1 பட எழுத்து முறை, 2 எண்ண எழுத்து முறை, 3 ஒலி எழுத்து முறை.
ஒலி எழுத்து முறை மேலும் ரெண்டு வகைப்படும் சொல்கிறாங்க. எழுத்து முறையினை மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம்னு சொல்லிட்டோம். அதில் மூணாவது முறையான ஒலி எழுத்து முறையை ரெண்டு வகையாக பிரிக்கலாங்கிறாங்க. அசை எழுத்து முறை, அகர எழுத்து முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல தோன்றிய எழுத்து முறை எது தெரியுமா? பட எழுத்து முறை தான் முதன் முதல்ல தோன்றியது. பட எழுத்து முறை முதன் முதலில் தோன்றியது. சூரியனை காட்ட ஒரு வட்டத்தை வரைந்து காட்டுவதே பட எழுத்து முறை. சூரியனை காட்டுவதற்கு ஒரு வட்டத்தை வரைந்து காட்டுவது தான் பட எழுத்து முறை. நுண்மையான பொருளை உணர்த்தாதது பட எழுத்து முறை. நுண்மையான பொருளை உணர்த்தாதது எதுன்னா பட எழுத்து முறை. என்ன எழுத்து முறையை ஐடியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன எழுத்து முறையை ஐடியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. வட்ட வடிவத்தை நாம் சூரியன் என்போம், ஆங்கிலேயர் சன் என்பர். இதுவே பின்னர் எவ்வெழுத்து முறை தோன்றுவதற்கு காரணமாயிற்றுன்னு கேட்டால் ஒளி எழுத்து முறை தோன்றுவதற்கு காரணமாயிற்று. வட்ட வடிவத்தை நாம் சூரியன்னு சொல்லுவோம், ஆங்கிலேயர்கள் சன்னுன்னு சொல்லுவாங்க. இதுவே பின்னாடி எந்த எழுத்து முறை தோன்றுவதற்கு காரணமாயிற்றுன்னா ஒளி எழுத்து முறை தோன்றுவதற்கு காரணமாயிற்று. அசைகளை வரி வடிவத்தில் எழுதிய நிலையில் உண்டானது தான் அசை எழுத்து முறை. அசைகளை வரி வடிவத்தில் எழுதிய நிலையில் உண்டானது தான் அசை எழுத்து முறை. அசை எழுத்து வடிவங்களில் மிகவும் பழமையானது எதுன்னு கேட்டால் அது சுமேரியன் ஆப்பு வடிவ எழுத்துக்கள். அசை எழுத்து வடிவங்களில் மிகவும் பழமையானது எதுன்னா அது சுமேரியன் ஆப்பு வடிவ எழுத்துக்கள். பெரும்பாலான உலக மொழிகள் பின்பற்றுவது அகர எழுத்து முறையை. பெரும்பாலான உலக மொழிகள் பின்பற்றுவது அகர எழுத்து முறையை. ஏராளமான எழுத்து உருவங்களை நினைவில் கொள்ள வேண்டியது அசை எழுத்து முறையில் தான். ஏராளமான எழுத்து உருவங்களை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது இருக்குது. அகர வகை எழுத்துக்களில் குறிக்கும் ஒலி ஓர் உரு ஒரு. அகர வகை எழுத்துக்களில் குறிக்கும் ஒலி ஓர் உரு ஒரு. பட எழுத்து முறையே எழுத்துக்களின் தோற்றத்திற்கு காரணம் என்றும், பட எழுத்தே என்ன எழுத்தாகி பின் எவ்வெழுத்தாக கருதப்படுகிறதுன்னு கேட்டால் ஒலி எழுத்தாக கருதப்படுகிறது. பட எழுத்து முறையே எழுத்துக்களின் தோற்றத்திற்கு காரணம் என்றும், பட எழுத்தே என்ன எழுத்தாகி பின் எவ்வெழுத்தாக கருதப்படுகிறதுனா ஒலி எழுத்தாக கருதப்படுகிறது. காணப்பட்ட உருவமெல்லாம் மானக் காட்டும் வகைமை நாடி வழுவிலோவியன் கைவினை போல எழுதப்படுவது உருவெழுத்து. காணப்பட்ட உருவமெல்லாம் மானக் காட்டும் வகைமை நாடி வழுவிலோவியன் கைவினை போல எழுதப்படுவது உருவெழுத்து. கொண்டவோர் குறியார் கொண்டவதனை உண்டென்றுணர்வ எழுத்து என்பது உணர்வெழுத்து. கொண்டவோர் குறியார் கொண்டவதனை உண்டென்றுணர்வது என்பது உணர்வெழுத்து.
இசைபடு புள்ளின் எழா அல் போல செவிப்புலனாவது ஒலி எழுத்து. இசைபடு புள்ளின் எழா அல் போல செவிப்புலனாவது ஒலி எழுத்து. பண்டை தமிழ் எழுத்துக்கள் பற்றி அறிவது கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருநாதர் குன்று கல்வெட்டில் பண்டைய தமிழ் எழுத்துக்களை பற்றி நாம் என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். பண்டைய தமிழ் எழுத்துக்களை பற்றி நாம் கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருநாதர் குன்று கல்வெட்டில் நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். தமிழ் எழுத்துக்கள் தற்போதைய வரி வடிவங்களை பெற்றது தமிழ் நூல்கள் அச்சிட தொடங்கப்பட்ட காலத்தில். தமிழ் நூல்கள் எப்போ அச்சிட தொடங்கப்பட்டுச்சுன்னா கால்டுவெல் இருந்த காலத்தில், வீரமாமுனிவருடைய காலத்தில், அதே மாதிரி எல்லிஸ் துறைங்கிற அவருடைய காலத்தில், கீராஸ் பாதிரியார்களுடைய காலத்தில் எல்லாம் தமிழ் நூல்கள் அச்சிட தொடங்கப்பட்டது. அந்த எப்போ தமிழ் நூல்கள் அச்சிட தொடங்கப்பட்டதோ அப்போ தான் தமிழ் எழுத்துக்கள் தற்போதைய வரி வடிவங்களை பெற்றது. தமிழ்நாட்டில் காணப்படும் மிக பழமையான குகை கல்வெட்டுகள் எவ்வெழுத்தில் எழுதப்பட்டிருக்குன்னா பிராமி எழுத்தில். தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய மிக பழமையான குகை கல்வெட்டுகள் எவ்வெழுத்தில் எழுதப்பட்டுச்சுன்னா பிராமி எழுத்தில். குகை கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்து பிராமி எனினும் மொழி தமிழே. இந்த குகை கல்வெட்டுகளில் காணப்படக்கூடிய எழுத்து பிராமிங்கிறாங்க, ஆனால் மொழி என்னது தெரியுமா? தமிழ் தான் அப்படிங்காங்க. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக கல்வெட்டுகள் கிடைப்பது 7ஆம் நூற்றாண்டில் இருந்து தான் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக கல்வெட்டுகள் கிடைப்பது 7ஆம் நூற்றாண்டில் இருந்து தான் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டு கல்வெட்டுகளில் எத்தனை வகை எழுத்து முறைகள் காணப்படுகின்றன? தமிழ்நாட்டினுடைய கல்வெட்டுகளை 4 வகையான எழுத்து முறைகள் காணப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய கல்வெட்டுகளில் 4 வகையான எழுத்து முறைகள் என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. வடமொழியை எழுத பயன்பட்ட எழுத்து கிரந்தம்ங்கிறாங்க. வடமொழியை எழுத பயன்பட்ட எழுத்து கிரந்தம் அப்படிங்கிறாங்க. சோழ நாட்டிலும் தொண்டை நாட்டிலும் காணப்பட்டது பண்டைய தமிழ் எழுத்துக்கள். சோழ நாட்டிலும் தொண்டை நாட்டிலும் காணப்பட்டது பண்டைய தமிழ் எழுத்துக்கள். சேர நாட்டில் காணப்பட்டது வட்டெழுத்துக்கள். சேர நாட்டில் காணப்பட்டது வட்டெழுத்துக்கள். கிபி 7ஆம் நூற்றாண்டில் கிடைக்கும் கல்வெட்டுக்கள் தமிழ் வரி வடிவத்திலும் கிரந்த வரி வடிவத்திலும் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள். 7ஆம் நூற்றாண்டில் கிடைத்திருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் எல்லாம் தமிழ் வரி வடிவத்திலும் கிரந்த வரி வடிவத்திலும் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள். பல்லவர் காலத்தில் காணப்படும் கல்வெட்டுக்கள் பல்லவ கிரந்தம், தமிழ் நாகரி, வடமொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள். பல்லவர் காலத்தில் காணப்படும் கல்வெட்டுக்கள் பல்லவர் கிரந்தம், தமிழ் நாகரி, வடமொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள். சோழர் கால நாணயங்களில் காணப்படுவது நாகரி எழுத்து முறை. சோழர் கால நாணயங்களில் காணப்படுவது நாகரி எழுத்து முறை. தற்போது வழக்கில் இருக்கும் தமிழ் எழுத்துக்கள் வளர்ச்சி பெற்றது 16, 17ஆம் நூற்றாண்டில். தற்போது வழக்கில் இருக்கும் தமிழ் எழுத்துக்கள் வளர்ச்சி பெற்றது 16, 17ஆம் நூற்றாண்டில். நம்ம சேனலில் மாதம் 1500 ரூபா கட்டணத்தில், அதாவது ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் படிச்சுக்கலாம், ஆன்லைன் டெஸ்ட்டும் நீங்கள் எழுதிக்கலாம், பிடிஎஃப் மெட்டீரியலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். 1500 ரூபா கட்டணத்தில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த பிஜிடிஆர்பிக்கு 100% உங்களை தேர்வில் வெற்றி பெற வைப்பேன். இது நான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. நியூ சிலபஸ் மெத்தடெல்லாம் பாடம் நடத்துவேன். ஓகேவா? படிக்கணும்னு விருப்பம் இருந்தால், தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களுக்கு எண்ணமும் விருப்பமும் இருந்துச்சுன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பாண்டிய நாட்டின் இடங்களில் காணப்படுவது பிராமி எழுத்திலான குகை கல்வெட்டுக்கள். பாண்டிய நாட்டின் பல இடங்களில் காணப்படுவது பிராமி எழுத்திலான குகை கல்வெட்டுகள். குகை கல்வெட்டுகளின் காலம் வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. ஆனால் அந்த கல்வெட்டுகள் அதிகமாக கிடைச்சது எப்போலேருந்து தான்? 7ஆம் நூற்றாண்டுலேருந்துங்கிறாங்க. குகை கல்வெட்டுகளினுடைய காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. கீழ வளைவில் உள்ள கல்வெட்டை கண்டுபிடித்தவர் வெங்கோவராவ். கீழ வளைவில் உள்ள கல்வெட்டை கண்டுபிடித்தவர் யார்? வெங்கோவராவ். ஹெமைட் என்னும் ஆங்கிலேயர் கண்டுபிடித்தது மறுகால் தலையில் உள்ள கல்வெட்டை. ஹெமைட்டுங்கிறவர் மறுகால் தலையில் இருக்கக்கூடிய கல்வெட்டை கண்டுபிடிச்சார். 12 இடங்களில் 30க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சவர் KV Subramaniya Iyer. 12 இடங்களில் 30க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சவர் KV Subramaniya Iyer. அரிச்சலூரில் உள்ள கல்வெட்டை கண்டறிந்தவர் புலவர் ராசு. அரிச்சலூரில் உள்ள கல்வெட்டை கண்டுபிடித்தவர் புலவர் ராசு. திருவாதவூரில் உள்ள கல்வெட்டை கண்டுபிடித்தவர் ஐராவதம் மகாதேவன். திருவாதவூரில் உள்ள கல்வெட்டை கண்டுபிடித்தவர் ஐராவதம் மகாதேவன். அழகரை, உறையூர், காஞ்சியில் உள்ள கல்வெட்டுகளை கண்டுபிடித்தது சென்னை பல்கலைக்கழக தொல்லியல் துறை. சென்னை பல்கலைக்கழக தொல்லியல் துறை வந்து அழகரையில், உறையூரில், காஞ்சியில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாம் கண்டுபிடிக்குது. இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, எந்தெந்த ஊருன்னு, கீழ வளைவு, மறுகால் தலை, அப்புறம் வந்து 12 இடங்களில் 30 கல்வெட்டு, அரிச்சலூர், திருவாதவூரில், அப்புறம் அழகரை, உறையூர், காஞ்சியில், இந்த ஊர்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்துக்கள் எல்லாம் பிராகிருதம் அப்படின்னவர் நாராயணராவ். இந்த கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்துக்கள் எல்லாம் பிராகிருதம் என்றவர் நாராயணராவ். இக்கல்வெட்டுகள் எல்லாம் தமிழும் பிராமியும் கலந்த விளங்காத மொழியில் இருக்குது அப்படின்னவர் டாக்டர் KK பிள்ளை. இந்த கல்வெட்டுக்களில் காணப்படக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் பிராகிருதம்னு சொன்னவர் நாராயணராவ். இந்த கல்வெட்டுக்கள் எல்லாமே தமிழும் பிராமியும் கலந்த விளங்காத மொழியில் இருக்குது அப்படின்னவர் டாக்டர் KK பிள்ளை. இக்கல்வெட்டுகளின் எழுத்து பிராமி எனினும் மொழி தமிழ் தான் அப்படின்னவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இக்கல்வெட்டுகளின் எழுத்து பிராமி எனினும் மொழி தமிழே என்றவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இக்கல்வெட்டுகளின் மொழி தமிழே என்றவர் ஐராவதம் மகாதேவன். இந்த கல்வெட்டுக்கள் இருக்கு இல்லையா, அந்த கல்வெட்டுகளினுடைய மொழி தமிழ் அப்படின்னு சொன்னவர் ஐராவதம் மகாதேவன். இக்கல்வெட்டுகளில் காணப்படுவது தமிழி என்றவர் நாகசாமி. இக்கல்வெட்டுகளில் காணப்படுவது தமிழி என்றவர் நாகசாமி.
குகை கல்வெட்டு பிராமியிலிருந்தே தமிழ் எழுத்து வளர்ந்தது என்றும் கூறுவர். இந்த குகை கல்வெட்டு பிராமியிலிருந்து தான் தமிழ் எழுத்து வளர்ந்துச்சு அப்படின்னும் என்ன செய்வாங்களாம், சொல்லுவாங்களாம். ஆரம்ப காலத்திலேயே தமிழுக்கென ஒரு வடிவம் இருந்தது. அவ்வடிவத்திலேயே என்னது எழுதப்பட்டுச்சான், சங்க இலக்கியங்கள் எழுதப்பட்டது அப்படின்னு கூறுவாங்க. ஆரம்ப காலத்தில் தமிழுக்குன்னு ஒரு வடிவம் இருந்தது, அந்த வடிவத்திலேயே சங்க இலக்கியங்கள்லாம் எழுதப்பட்டுச்சு அப்படின்னு வேற செய்தி சொல்லுவாங்க. அரிச்சலூர் கல்வெட்டில் லகரம் இருப்பதை சுட்டிக்காட்டி மற்ற மொழி கல்வெட்டுக்களில் அது இல்லாமையால் தமிழ் எழுத்துக்களில் நின்றும் பிராமி எழுத்து தோன்றியிருக்கலாம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அரிச்சலூர் கல்வெட்டில் லகரம் இருப்பதை சுட்டிக்காட்டி மற்ற மொழி கல்வெட்டுக்களில் அது இல்லாமையால் தமிழ் எழுத்துக்களில் நின்றும் பிராமி எழுத்து தோன்றியிருக்கலாம் என்று சிலர் என்ன செய்வாங்க, கூறுவாங்களாம். இந்தியர்களுக்கு எழுத்து வடிவம் கிடையாது என குறிப்பிட்டிருப்பவர் மெகஸ்தனிஸ். போகிற போக்கில் போடுறாரு யாரும் மெகஸ்தனிஸ். எல்லாரும் அப்படி இப்படின்னு கேட்டிருக்காங்க. மெகஸ்தனிஸ் இல்லை, இந்தியர்களுக்கு எழுத்து வடிவமே கிடையாதுப்பா அப்படின்னு குறிப்பிட்டவர் மெகஸ்தனிஸ். பண்டை தமிழ் பிராமி எழுத்துக்களைத்தான் பெற்றிருந்தது என்பவர் சுனித்குமார் சட்டர்ஜி. பண்டைய தமிழ் பிராமி எழுத்துக்களைத்தான் பெற்றிருந்தது அப்படிங்கிறவர் சுனித்குமார் சட்டர்ஜி. பண்டைய தமிழ் பிராமி எழுத்துக்களைத்தான் பெற்றிருந்தது என்பதை மறுப்பவர் கே கே பிள்ளை. பண்டைய தமிழ் பிராமி எழுத்துக்களை பெற்றிருந்தது அப்படின்னு சுனித்குமார் சட்டர்ஜி. அந்த சுனித்குமார் சட்டர்ஜி சொன்னதை மறுக்கிறவர் கே கே பிள்ளை. சிந்துவெளியின் சித்திர எழுத்துக்களே திராவிட பெருங்குடி மக்களது எழுத்துக்களின் மூல வடிவமாக இருக்கலாம் அப்படின்னு அவர் கீராஸ் பாதிரியார். சிந்துவெளியின் சித்திர எழுத்துக்களே திராவிட பெருங்குடி மக்களது எழுத்துக்களின் மூல வடிவமாக இருக்கலாம் என்றவர் கீராஸ் பாதிரியார். சிந்துவெளியின் சித்திர எழுத்துக்களே திராவிட பெருங்குடி மக்களது எழுத்துக்களின் மூல வடிவமாக இருக்கலாம் என்பவர் கீராஸ் பாதிரியார்.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் யூஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் மொழி வரலாறுலேருந்து தமிழ் வரி வடிவ வரலாறை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு. 1500 ரூபா கட்டணத்தில் online class, PDF, online test நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும், மாதத்துக்கு வாங்கிக்க முடியும்.